Hello friends, welcome to RaYaRa's சமையல்.
நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா காலிஃப்ளவர் கிரேவி தான் பார்க்க போகிறோம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி கிரேவி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். காலிஃப்ளவர் கிரேவி. இதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
தேவையான பொருள்லாம் நான் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கிரேவிக்கு திக்னஸ் கொடுக்கறதுக்கு பாதாமும் கேஷ்யூவும் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு காலிஃப்ளவரை நல்லா சுடு தண்ணியில் இது மாதிரி வேக விட்டுருக்கேன். அது நல்லா வெந்துட்டுருக்கு. காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. அதை நான் தனியாக எடுத்துட்டு அதில் வந்து நான் சில்லி பவுடர், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா பெரட்டி வச்சுருக்கேன். இதை வந்து லைட்டாக நம்ம ஆயிலில் டாஸ் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு பேன் எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்து ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக ஆகணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நம்ம அந்த காலிஃப்ளவர்லேயும் அந்த மசாலா உப்புலாம் பிடிக்கிறதுக்காக தான் நம்ம இப்படி டாஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். ஒன்று ஒன்றா போட்டு டாஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு அதை டாஸ் பண்ணி எடுத்துட்டா போதும். இப்போ நம்ம அதே பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அதை காலிஃப்ளவர் பொரிச்ச இதுலேயே நம்ம அதிலே வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து ரஃப்பாக கட் பண்ணாலே போதும். காரத்துக்கு 2 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கேஷ்யூ, முந்திரி பாதாம் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வதக்கும் போது லைட்டாக பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா அந்த ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போது நான் இந்த ஸ்டேஜில் வெட்டி வச்ச 2 தக்காளி ஆட் பண்ணுறேன். ஹோல் ஸ்பைஸ் போட்டுக்கிறேன். நம்ம இதில் அரைக்கிறது தான், நம்ம வந்து வதக்கும் போது போட மாட்டோம். இப்போ இது வந்து இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. நான் வந்து இப்போது ஆற வச்சுட்டு நான் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நான் வந்து அரைக்க வேண்டிய திங்ஸ் நான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த அகலமான கடாயில், அதே கடாயில் வந்து நம்ம பட்டரும் எண்ணெயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணுறேன். நான் வந்து அரைச்சி வச்சது கூடவே நான் வந்து லைட் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இது வந்து தெறிக்கும். நான் வந்து தேவைக்கு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு 2 டீஸ்பூன் போல் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக ஜீரா தூள்.
இப்போ நம்ம வந்து இதை நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம vlogsல நிறைய குருமா ரெசிபீஸ் இருக்குது, கிரேவி ரெசிபீஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் சால்ட் வந்து ஃபஸ்ட்டே நான் ஆட் பண்ணிட்டேன். ஆனால் நான் இப்போ பார்த்துட்டு நான் அப்புறமா ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நான் இந்த ஸ்டேஜில் லைட்டாக டாஸ் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை இதில் ஆட் பண்ணுறேன். அப்போ தான் அதுலேயும் மசாலா பிடிக்கும். காலிஃப்ளவர் ஆட் பண்ணிவிட்டு இதை ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தது அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம vlog இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபீஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ஃபைனலாக கோரியண்டர் தூவிடுறேன். உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த கஸ்தூரி மேத்தியை போட்டுக்கலாம் க்ரஷ் பண்ணி. இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். காலிஃப்ளவர் கிரேவி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. மறக்காமல் RaYaRa vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய vlog-ஐ ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye friends.